வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை சமர்ப்பணம். சமர்ப்பணம். ஒரு கோவில் வாசல், ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் ஒரு இளைஞன் நின்றுட்டுருக்கிறான். பக்தர்கள்லாம் விதவிதமான பொருள்களை சுமந்துக்கிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க, போயிட்டுருக்குறாங்க. அந்த வாலிபன் பெரியவர்கிட்ட கேட்குற, ஐயா இவங்களாம் என்ன உள்ளே கொண்டு போகிறாங்க? பழங்களும் பலகாரங்களும் கொண்டு செல்கிறார்கள்னார். எதுக்காக ஐயா கொண்டு போகிறாங்கன்னா? இவையெல்லாம் ஆண்டவன் காலடியில் வைத்து படைப்பதற்காக. அப்போ இதெல்லாம் ஆண்டவனுக்கு பிடிக்குங்களாங்க ஐயான்னா? இல்லை தம்பி, ஆண்டவனுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இதை கொண்டு போகிற இவங்களுக்கு தான் பிடிக்கும். புரியலையேன்னா, இதை உள்ளே கொண்டு போவாங்க, திருப்பி அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க, சாப்பிட்ருவாங்க அப்படின்னாரு. என்ன என்னையா இது வேடிக்கையாக இருக்குது அப்படின்னா. அவர் சொன்னார், ஒரு ராஜா கதை சொல்கிறேன் கேளு. ஒரு ஊரில் ஒரு ராஜா, ரொம்ப வேடிக்கையான ராஜா. அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு மக்கள்லாம் வரிசையாக நின்றுட்டுருக்குறாங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் விதவிதமாக பழங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அந்த மன்னரோட கேரக்டர் என்னென்னா, சில நேரங்களில் கொஞ்சம் நார்மலாக இருப்பார், பல நேரங்களில் அப்நார்மலாக விபரீதமாக இருப்பார். வரிசையில் நின்னதில் மொதல் ஆள் உள்ளே போனார். அவர் கையில் ஒரு எலுமிச்சம்பழம், அதான் அந்த ராஜா வாங்கினார். திருப்பி யார் கொண்டு வந்தாலும் அவங்க கையிலே கொடுத்தார். கையில் கொடுக்கல, வாயை திறன்னார். திறந்தான். அவன் வாயில் முழு எலுமிச்சம்பழத்தையும் திணிச்சிட்டார். திணிச்சிட்டு ஒரு நாள் பூரா இப்படியே இரு அப்படின்னு உத்தரவு போட்டார். மன்னர் உத்தரவாச்சே, மீற முடியுமா? எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து தன் வாயில் கழுவிட்டே அப்படியே வெளியே வராரு. வர்றதுக்கு முன்னாடி ராஜா பார்த்து திரும்பி ஒரு சிரிப்பு சிரித்தார். ஏன் சிரிக்கிறேன்னு ராஜா கேட்டார். அவன் அந்த வாயில் அந்த வா எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அவர்கிட்ட சொன்னான், ராஜா, இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு நாள் முழுக்க என் வாயில் வச்சிருக்கிறது எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் இதே வரிசையில் பின்னாடி ஒருத்தன் வந்துட்டுருக்கிறான், அவன் நிலைமையை நினச்சி பார்த்தேன், எனக்கு சிரிப்பாயிடுச்சுன்னா. ஏன்னார் ராஜா. அவன் கையில் பெரிய பலாப்பழத்தை வச்சிட்ருக்கிறான் ராஜான்னா. இவ்வளோ தான் கதை. இந்த கதையை கேட்ட உடனே அந்த வாலிபன் விட்டு வாய் விட்டு சிரித்தான். இப்படித்தான் இருக்குதுப்பா இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் நிலைமையும் அப்படின்னார் இந்த பெரியவர். அப்போ அவன் கேட்டான், ஐயா நீ சொல்கிறதெல்லாம் சரி, அப்போ ஆண்டவன் காலடியில் நம்ம எதைத்தான் சமர்ப்பணம் பண்ணுறது? கொண்டு போகிற எல்லாத்தையும் வைக்கிறாங்க, திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, சாப்பிட்டுடுறாங்க. ஆனால் கேட்டால் இறைவனுக்கு பிரசாதம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இறைவனுடைய காலடியில் சமர்ப்பணம் செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையான்னு கேட்டான். அந்த பெரியவர் சொன்னான், ஏன் இல்லை, எல்லார்ட்டையும் இருக்குது, ரொம்பவே இருக்குது, அதைத்தான் இறைவன்கிட்ட சமர்ப்பிக்கணும்னார். ரொம்ப இருக்கிறத சமர்ப்பிக்கிறதுல என்னங்க ஐயா கஷ்டம், அது எழுதி சொல்லுங்கள் அப்படின்னா. அவர் சொன்னார், ஆணவம் அப்படின்னார். ஸோ ஒவ்வொரு மனிதர்களிடமும் இருக்கக்கூடிய ஆணவத்தை இறைவனுடைய கால்களில் சமர்ப்பணம் செய்துவிட்டு வர வேண்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.